தற்போது modi மீண்டும் பிரதமராகும் வாய்ப்பே இல்லை, அதிர்ச்சி தரும் புள்ளி விவரங்கள், மிரண்டு போன பாஜகவினர். அதாவது மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையாது. தேசிய அளவில் பாஜகவிற்கு எதிராக ஒரு எதிர்ப்பு மனநிலை உயர்ந்து வருகிறது. அமைதியான வாக்காளர் புரட்சி ஒன்று நடந்து வருகிறது. முடிவுகள் வரும்போது பார்க்கலாம். இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது. அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. அதே சமயம் மத்தியில் ஆட்சி அமைக்க பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் போதிய இடங்கள் கிடைக்காது. இதனால் தேர்தலுக்கு பின்பாக இந்தியா கூடுதல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கும். மேலும் பாஜக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை தாண்டக்கூட வாய்ப்பு இல்லை என்று பாஜகவிற்கு நெருக்கமான அமைப்பு நடத்திய சர்வே காட்டுகிறது. அவர்கள் நடத்திய தனியாக ஆட்சிக்கு வரமாட்டார்கள், அதற்கும் வாய்ப்பே இல்லை என்று கருத்து கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, பஞ்சாப், உத்தரகாண்ட், வடகிழக்கு, மேற்கு வங்கம் பாஜகவின் இந்த தொண்ணூறு தொகுதிகள் தான் பாஜகவிற்கு கடுமையான போட்டியே நிலவும். இதில் கர்நாடகா தவிர மற்ற இடங்களில் பாஜகவிற்கு அவ்வளவு சாதகமான சூழ்நிலை இல்லை. இந்த தொண்ணூறில் பாஜக இருபதில் இருந்து இருபத்தஞ்சு இடங்களில் வென்றால் கூட மீதமுள்ள முன்னூத்தி எழுபத்தி மூன்று இடங்களில் அப்படியே பாஜக தனியாக வெல்வது என்பது நம்பர்ஸ்க்கு ரீதியாக வாய்ப்பு குறைவுதான். அதேபோல் குஜராத், உத்தரகாண்ட், பீகார், ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கிளீன் ஸ்வீப் அல்லது கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப் செய்தது. இந்த முறை ராஜஸ்தான் மற்றும் ஹரியானாவில் பாஜக கடுமையான சவால்களை எதிர்கொள்ளக்கூடும். ராஜஸ்தானில் இருபத்தஞ்சு இடங்களிலும் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்றது. லோக்சபா தேர்தல் இந்த முறை பாஜகவிற்கு பெரும் சோதனையாக இருக்கும். போட்டியாக இதில் சில மாநிலங்கள் இருக்கும். மேலும் கடந்த முறை மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டு இடங்களில் நாற்பத்தோரு இடங்களை பாஜக கைப்பற்றியது. சிவசேனாவையும் என்சிபி கட்சியையும் பிளவுபடுத்தியும் கூட அங்கே எதிர்க்கட்சி கூட்டணி வலுவாக இருந்து வருகிறது. அப்படி இருக்க கடந்த முறை வென்றதன் விட பாஜக கூடுதலாக அறுபத்தி ஏழு இடங்களை வெல்வது சந்தேகம்தான். பாஜகவின் வெற்றி உறுதியாக இருப்பதாக கணிப்புகள் சொன்னாலும் முன்னூத்தி எழுபது இடங்களை பெற்று வெல்லுமா என்பது சந்தேகமாகவே இருந்து வருகிறது. மேலும் அப்கி பார் ஃபோர் ஹண்ட்ரட் பார் என்ற பாஜகவின் முழக்கத்திற்கு எதிராக பேசிய சித்தராமையா அவர்கள் பாஜக கட்சிக்கு எதிராக நாட்டில் கடுமையான மக்கள் மனநிலை உள்ளது. இதனால் பாஜக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சிதான் தேசிய அளவில் உருவாகும் என்று சித்தராமையா கணித்துள்ளார். மேலும் இந்த லோக்சபா தேர்தல் கருத்து கணிப்புகளை பொறுத்தவரை modi மீண்டும் பிரதமராகும் வாய்ப்பே இல்லை, பாஜக படுதோல்வி அடைவது உறுதி என்ற தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்திய அளவில் நடக்கும் லோக்சபா தேர்தலில் பாஜக விஎஸ் காங்கிரஸ் எந்த கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும்? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.